பூரம் சங்கடத்திலும் யோகம்.
டிசம்பர் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் கண்டக சனியாக சஞ்சரிக்கப் போகிறார் சனி பகவான். சனி ஏழில் சஞ்சரிக்கும் போது பிரச்சினை, கருத்து வேறுபாடு, அலைச்சல் அதிகரிப்பு, வாழ்க்கை துணையின் உடல்நிலை பாதிப்பு, தனித்து வாழும் சூழல் பாதிப்பு, விரயம் உண்டாகும் என்றாலும் சுயஜாதக கிரக அமைப்பு திச புத்திக்கேற்ப இதில் மாறுதல் ஏற்படும். சனி பகவான் சஞ்சரிக்கும் காலமான டிசம்பர் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரி பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலும், புரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலமான மார்ச் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலும், நவம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும் அஸ்தமன வக்கர காலங்களிலும் நன்மையான பலன் கிடைக்கும். ஏழாம் இடத்து சனியின் பாதகமான பலன்கள் விலகும். நினைத்ததை சாதித்திடக்கூடிய அளவிற்கு முயற்சியாவும் இருக்கும். பொன் பொருள் சேர்க்கையுடன் புதிய வாகனம், நவீன பொருட்கள் வாங்குவீர்கள். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ஏப்ரல் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கும் குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு உண்டாவதால் உங்களுக்கு செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த ஒவ்வொன்றும் லாபத்தில் முடியும். இக்காலம் உங்களுக்கு யோக காலமாக இருக்கும். மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலும் பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் குருவால் சங்கடங்கள் அதிகரிக்கும். தொழிலில் உத்தியோகத்தில் நெருக்கடி தோன்றும். பண தேவை அதிகரிக்கும். முதலீடுகள் அதிகமாக செய்தும் எதிர்பார்த்த லாபம் உண்டாகாமல் போகும். மே பதினாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் மீண்டும் செல்வாக்கு உயரும். பணவரவு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பிரச்சனைகள் விலகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். புதிய இடம், மனை, பொன் பொருள் என்று வாங்கும் நிலை உண்டாகும். இக்காலம் உங்களுக்கு வாழ்க்கையில் செழிப்பான காலமாக இருக்கும். தொழிலில் சில சங்கடங்கள் ஏற்படும். கூட்டுத் தொழில் இக்காலத்தில் பிரச்சனைகளில் முடியும். புதிய முதலீடுகள் எதிர்பார்த்த லாபத்தை ஏற்படுத்தாமல் போகும். சினிமா, டிவி, ஃபேன்சி ஸ்டோர்ஸ், ஜவுளி, கவரிங், நகை, வாகன வியாபாரங்களில் லாபம் அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகும். பெண்களுக்கு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். கணவரின் அன்பு அதிகரிக்கும். உறவினர்களிடம் உங்கள் செல்வாக்கு உயரும். புதியவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மாணவர்களின் கவனம் சிதறுவதற்கு வாய்ப்புண்டு. மனம் அலைப்பாயும். ஆனால் எதிர்காலத்தை பற்றி யோசித்து படிப்பில் கவனம் செலுத்துவதும் ஆசிரியர்களின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவதும் தேர்வில் வெற்றியை உண்டாக்கும். உடல்நிலையில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். அஷ்டம ராகுவும் சப்த சனியும் போட்டி போட்டு பாதிப்புகளை உண்டாக்குவார்கள். மருத்துவ செலவு அதிகரிக்கும். நன்றி.
rkcutx சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.